பாரத பிரதமர் அவர்கள் தன்னுடைய உரையிலே ஔவையார் அவர்களை மேற்கோள் காட்டி, நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்பதை சுட்டிக்காட்டியது மட்டுமல்லாமல், prosperity of farmers will lead to a prosperous nation. வருக வருக என வரவேற்கிறோம். தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாடு சார்பாக வேளாண் பெருமக்கள் இப்பொழுது நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு மாலை அணிவித்து கௌரவிப்பார்கள். தென்னிந்திய இயற்கை வேளாண் விளைபொருட்கள் சம்மேளனின் கூட்டு அமைப்பின் சார்பாக நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு மாட்டு வண்டியினை நினைவு பரிசாக வழங்கி இருக்கிறார்கள். On behalf of the Natural Organic Farmers Summit, the farmers are now presenting a bullock cart to our Honorable Prime Minister. Is for national anthem followed by Tamil Thai வாழ்த்து. முதலாவதாக நாட்டுப்பண், அதனைத் தொடர்ந்து தமிழ் தாய் வாழ்த்து.
जनगणमन अधिनायक जय हे भारत भाग्य विधाता। पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा। विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा। तव शुभ नामे जागे, तव शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा। जनगण मंगलदायक जय हे भारत भाग्य विधाता। जय हे जय हे जय हे जय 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 हे। நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிது. திக்கணமும் அது சிறந்த திராவிடனார் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரிதனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திரள் வியந்து செயல் மறந்து வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே வாழ்த்ததுமே.
Five eminent personalities from the Natural Organic Farming Association will now honor our President, Prime Minister with their farm produce. Srimati Suganti will now present a portrait of Honorable PM's beloved mother. The speciality of this portrait is that the frame is made of the fiber from banana plantain. Sri Ajitan will present a gift hamper comprising of the seeds and the produce of banana plantain. Sri K. Subramaniam will present a shawl which is made with the theme of this conference. Sri S. Yoganathan will present the collected seeds from a hamper with the seeds of organic farming. Sollor Uzhavan Sri K. Sellamuthu will now present a book titled Air Ezhubadu, written by Kavi Chakravarti Kamban in the 10th century. Air Ezhubadu, which means 70 Thoughts of Plow. He presents us on behalf of the Kongu Mandala Vivasayigal. Thank you, sir. And now request Dr. K. Ramasamy, தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு 2025 தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்கள் இப்பொழுது வரவேற்புரை வழங்குவார்கள்.
சான்றோர் நிறைந்த அவையை வணங்கி கொங்கு தமிழுக்கு சொந்தமான இந்த மண்ணில் சுவையான சிறுவாணி நீருக்கு சொந்தமான இந்த மண்ணில் வந்தாரை வரவேற்று வாழ வைக்கக்கூடிய இந்த கோவை தரணியில் நாங்கள் சென்று கோவைக்கு வந்து இந்த மாநாட்டை துவக்கி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட பொழுது வாருங்கள் என்று தமிழிலே அழைத்து எங்கள் ஐவரையும் கட்டி அணைத்து நாங்கள் எடுத்து சென்ற ஒவ்வொரு பொருளையும் கவனமாக பார்த்து அவ்வளவு நுட்பமாக ஒவ்வொருவரிடமும் பேசி, உங்களுக்கு நன்றாக தெரியும், எங்கு சென்றாலும் தமிழை எடுத்துக்கொண்டு சென்று அங்கே மக்களுக்காக அர்ப்பணிக்கின்ற ஒரு பிரதமரை பார்க்கக்கூடிய இந்த கோவை மண்ணில் இங்கே வந்து இறங்கிய உடனேயே அழைத்தீர்கள், வந்துவிட்டேன் என்று தமிழிலே சொன்னார்கள். அவரை உங்கள் சார்பாகவும் கோவை மக்கள் சார்பாகவும் தென் மாநிலங்கள் சார்பாகவும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அத்தனை பேருக்கும் தெரிந்ததுதான், புதிதாக நான் எதையும் சொல்லப் போவதில்லை. ஏனென்றால் விவசாயம் கலாச்சாரத்தோடு வந்தது. விவசாயம் என்று மாநில பட்டியலிலே இருக்கக்கூடிய ஒன்று. கல்வி கூட மாநிலத்தில் தான் இருக்கிறது. நாம் என்னதான் முன்னேறி வந்தாலும் கூட விவசாயத்தை விட்டு வெளியே வந்துவிட்டால் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சிரமங்களையும் அவர்களுடைய வருத்தத்தையும் எங்காவது ஒரு நாளில் நம்முடைய நாட்டின் பாரத மண்ணின் புதல்வன் முன் கொட்டுவதற்கு நாம் கடப்பாடு உடையவர்களாக இருக்கின்றோம். அதையெல்லாம் பகிர்வதற்கு அருமை நண்பர் இருக்கின்றார். அந்த நேரத்தை எடுத்துக்கொள்ள நான் தயாராக இல்லை. இருந்தாலும் கூட பிரதமருக்கு மூன்றே மூன்று கோரிக்கைகளை ஆராய்ச்சியாளர்கள் சார்பாகவும் விவசாயிகள் சார்பாகவும் அரசியல்வாதிகள் சார்பாகவும் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இதுகாரும் நாம் விதை, நாற்று, அறுவடை என்றுதான் இருந்திருக்கின்றோம். விதையை ஒதுக்கிவிட்டு நாற்றுக்கு நாம் நாட்டம் சென்றோமேயானால் 15-20 நாட்களை சேமிக்க முடியும். அந்த சேமிப்பின் போது ஒவ்வொரு நாற்றையும் நாம் நிச்சயமாக இன்சூர் செய்து விவசாயினுடைய வாழ்வை நிச்சயமாக பெருக்க முடியும். தயவு செய்து பிரதமர் அவர்கள் முன் வந்து இதை செயல்படுத்துகின்ற பொழுது விவசாயிகளாகிய நாமும் அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய சிலரும் விவசாயத்தை சார்ந்து செயல்படக்கூடிய 52% வேளாண் தொழிலாளர்களும் 14 கோடி மக்கள் தான் விவசாயம் செய்கிறார்கள். அதிலே உங்களுக்கு நன்றாக தெரியும், 9 கோடி மக்களுக்கு நீங்கள் கிசான் சம்மன் கொடுத்து உதவுகின்றீர்கள். அந்த நிலையில் இந்த கோவை நிகழ்வோடு பிரதமர் அவர்கள் 21வது முறையாக விவசாயிகளுக்கு சேர வேண்டியதையும் இந்த மண்ணிலே அறிவிக்கின்றார்கள். அதற்காகவும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம். Respected Prime Minister, it is our bounden duty to thank you for accepting our request, for executing whatever you promised, and our farming forum expects more. In this approach, there are two agricultural graduates who left agricultural practice and advisory role. One is Nammalvar from Tamil Nadu, another is from Palekar from Maharashtra. These two people shouldered the responsibility of introducing organic agriculture and life introduction into the rejuvenation of the soil. These two are possible because of the bounded work what they have done for us. We sincerely pray to the Prime Minister, a nationwide recognition has to be given to these people. At the same time, sir, you are spending so much time to do it for the farmers. You have so far introduced 27 programs, and this natural farming is also another program. But this approach is totally different. Here, you have formed the department, officials, and first importance what you have given is training to the farmers, then registration of the farmers, then certification of the farmers. This is the first time this country is doing this one so that the farmers can always get the benefit. Thank you very much, sir.
நன்றி டாக்டர் கே ராமசாமி அவர்களே. விவசாயிகளினுடைய பயிற்சி எப்படி இந்த பிரதம மந்திரியின் திட்டத்தினாலே நடைபெறுகிறது என்பதை வலியுறுத்தி கூறியதற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக திரு PR Pandian அவர்கள், தலைவர், தமிழக அனைத்து உழவர் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு, இப்பொழுது தன்னுடைய நோக்க உரையை ஆற்றுவார்கள்.
தென்னிந்திய இயற்கை வேளாண்மை மாநாடு, அந்த மாநாட்டை ஒட்டி.